எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப பிடிச்ச சத்தான ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்படி என்ன ரெசிபின்னு நீங்கள் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி கருவேப்பிலை வச்சு நம்ம பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே காலையில் வெண்பொங்கல், சட்னி, சாம்பார் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை நம்ம இன்றைக்கி சத்தாக கருவேப்பிலை வச்சு சேர்த்து பண்ணுறோம். ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ரெசிபிக்கு ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு மறுபடியும் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் நெய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்தோடனே மூடி போட்டு விசில் வச்சுட்டு ஒரு வெயிட் வச்சுட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ சாதம் வெந்துட்டுருக்க டைம்களில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் காஞ்ச மாதிரி உள்ள கருவேப்பிலை வேண்டாம். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருவி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு அரை ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரியிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வதக்க வேண்டாம். ஓரளவுக்கு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்குனாலே போதுமான அளவாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி நம்ம காலையில் கருவேப்பிலை வச்சு ஒரு பொங்கல் செஞ்சு சாப்பிடும்போது இந்த கருவேப்பிலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது நம்ம உடம்புல வந்து சேரும். அன்னைக்கு ஃபுல்லாகவே ஆக்டிவாக இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா அது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இன்றைக்கி பொங்கலுக்கு ஒரு சட்னி பண்ண போகிறோம். நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 2 சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நான் 4 பச்சை மிளகா சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு விருப்பம் மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பொங்கல் சாப்பிடும்போது கொஞ்சம் சுருக்குன்னு சட்னி இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இது கூட ஒரு 5 பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 4 to 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் சேர்த்ததுக்கு அப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கல் உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நம்ம சட்னியை அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போது அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம சாதம் நல்லாவே வெந்துருச்சு. அரிசியும் பருப்பும் வேக வச்சது நல்லா பாருங்கள். கரண்டி வச்சு நம்ம கலந்து விட்டாலே நல்லா மசியுது. அந்தளவுக்கு நல்லா குழைவாக வெந்துருச்சு. பொங்கலுக்கு அப்படி இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம பொங்கலுக்கு தாளிக்க போகிறோம். அது வந்து சாதம் மட்டும் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதே கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை 4 3 டு அந்த மாதிரி கீறி போட்டுக்கோங்க, கிள்ளிட்டு போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா முந்திரி பருப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம கருவேப்பிலை நல்லா பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இது கூடவே சேர்த்துட்டு லேசாக ஒரு தடவை மட்டும் எண்ணெயில் இந்த மாதிரி, அதாவது நெய்யில் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்து இந்த மாதிரி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுட்ரு சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச அரிசி பருப்பு சாதம் இருக்குல்ல, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடணும். நான் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கா என்னங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையெல்லாம் வந்து இந்த பொங்கல் கூட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்ல ஒரு க்ரீன் கலராகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கலக்கும் போதே அந்த கருவேப்பிலையோட அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து பொங்கலே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கூட கொடுங்க சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம வழக்கம் போல் வீட்டில் நம்ம சாம்பார் சட்னி என்ன சாப்பிடுவீங்களோ அதை ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கருவேப்பிலையில் நம்ம வந்து ஒரே மாதிரி துவையல் சட்னி இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்போம். ஒரு முறை இந்த மாதிரி காலையில் பொங்கல் வந்து செஞ்சு ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள், அசந்து போயிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி சுருள சுருள மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன் அப்படி நல்லா கலந்து விடுறேன் அப்படின்னா அது எல்லா இடமும் ஒரே மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து பொங்கல் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு சைடு கலந்தும் கலக்காமல் இருக்கக்கூடாது. இப்போ பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சட்னியை தாளிச்சிக்கிறதுக்கு சின்னதாக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு காஞ்ச மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா அதெல்லாம் பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து இது மாதிரி நல்லா பொரிஞ்சோடனே நம்ம சட்னி கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பொங்கலுக்கு கருவேப்பிலை பொங்கலுக்கு வந்து தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் சூடாக சாப்பிட்டிங்கன்னா இன்னும் இன்னும் வேணும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ சட்னி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது சட்னி ரெடி ஆகிடுச்சு, பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து என்னங்க பண்ணணும்? சாப்பிட்றது தான். இப்போ வாங்க நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு சட்னி போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான கருவேப்பிலை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு நான் ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபிக்கு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.